யார் யார் என்ன செய்கிறார்கள்? பேசுவேன். இக்கே இக்கே கொம்பு சண்டை போடலாமா? யாரு கூட? இங்கு கூட இங்கு கூட. இச்சே இச்சே கவுந்து போன காக்கா மாதிரி இருக்கே பார்த்து. இஞ்சே இஞ்சே பீப்பின்னு ஊதுறிய, வாய் நல்லா வலிக்கும் பார்த்து. இட்டே இட்டே நல்லா குத்துவான், எனக்கு கொஞ்சம் வலிக்குதே. என்ன சொல்லுது? இன்ன இன்ன வலிக்குதே வலிக்குதே. இத்தே இத்தே லட்ட வச்சு இப்படி சுத்துறியே, கொஞ்சம் வீண்டுற போது பார்த்து. இந்தன் இந்தன் நல்லா ஜூஸ் குடிச்சிருந்தா வயிறு ஃபுல்லா நல்லா ரொம்ப இதுவாகி வெடிச்சு போயிடும். இப்பே இப்பே பார்த்து இதோ நீ பாடம் படின்னு வார்த்தை நீ சொல்லு அப்படின்னு ஒழுங்கா படிங்கடா. இம்மே இம்மே படிக்காம போயிட்டு விளையாடின்னு இருக்கியா? ஏன் விளையாடின்னு இருக்க? நீ பெரிய முட்டை வாங்குவ, அப்புறம் உனக்கு தெரிஞ்சும் படிப்புனா எவ்வளவு பெருசுன்ட்டு. இர்ரே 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 பார்த்து ரொம்ப கவனமா இர்ரே. கவனம் பிரிஞ்சு போச்சுன்னா படிப்பா தனி தனியா பிரிஞ்சு போயிடும். பார்த்து மூளை யோசிச்சு. இல்லை இல்லை பார்த்து பெரிய பாண்டா சைஸுக்கு வாத்து முட்டை வாங்க போற பார்த்து. இவை இவை பார்த்து ரொம்ப நான் ஸ்பீடா வர்றேன்னா எப்படி? இன்னும் லாஸ்ட் வருவ போன்ட்டு, இன்னும் லாஸ்ட் வருவ போன். இழு இழு பார்த்து நான் தான் ஸ்பீடா ஓடுவேன். என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? இல்ல இல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ஜெயிக்க போறேன். என்ன பண்ணுவ?
இர்ரே இர்ரே, குப்பை தொட்டி எடுத்து தலையில போட்டுக்காத, மொத்த குப்பையும் கீழே விழுந்துடும். அப்புறம் என்னடா இது பாத்ரூம் ஃபுல்லா இவ்வளோ குப்பையா இருக்குன்னு திட்டுவாங்க பார்த்து. அப்புறம் அங்கே போய் இச்சுக்க போற பார்த்து, அதான் முக்கியமானது. சொல்ல மறந்துட்டேன், மறந்துக்கோ. என்ன என்ன நீ ஜெயிச்சிட்டேன்னு நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ? Bye bye, see you.